அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் ஸ்காலர்ஷிப்புக்கு கிட்ட நெருங்கியிருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி நெருங்குற சந்தர்ப்பத்தில் நம்ம ஒவ்வொரு வருடத்துக்கும் அதுக்கு முந்தைய வருடத்தில் இருக்க வினாப்பத்திரத்தை அவதானிக்கிறது மிக மிக அவசியமான ஒரு விடயமாகும். அந்த மாதிரி இப்போ 2024 எக்ஸாம் எழுத போகிற பிள்ளைங்க 2023ஆம் ஆண்டு வினாப்பத்திரத்தை அவதானிக்கிறது மிக மிக அவசியமாகலாம். ரைட்டா? அதில் உள்ள சில வினாக்களை சில நேரம் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்று கொஞ்சம் மாடிஃபை பண்ணி தரோம். இப்போ அந்த வகையான ஒரு எதிர்பார்க்கத்தக்க ஒரு 5 வினாக்களை இன்னைக்கு கலந்துரையாடும். அதாவது 2023 வந்த ஒரு 5 ஒரு கடினமான வினாக்களை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த வீடியோவின் மூலமாக கலந்துரையாட போகிறோம். ரைட். இப்போ இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எத்தனை கணனிகள் இருக்குன்னா 6 கணனிகள் இருக்கு. அது எத்தனை பாடசாலை இருக்குன்னா 2 பாடசாலைகளுக்கு கொடுக்குறாங்க. ஒரு பாடசாலைக்கு குறைஞ்சது ஒன்று சரி வரணுமா? அப்போ அந்த மாதிரி எத்தனை முறையில் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஏ பின்னு 2 எடுத்துக்குவோம், 2 பாடசாலை எடுத்துக்கிறேன். இப்போ முதலாவதாக ஏ பாடசாலைக்கு ஒன்று கொடுத்தா 6 கணனிகள் வர்ற மாதிரி தான் செட் பண்ணிக்கணும். இப்போ முதலாவது ஒன்றுல இருந்தே தொடங்குவோம். 1. இப்போ இங்கே பி கணனிக்கு பி எத்தனை கொடுத்துருப்போம்? 5 கொடுத்துருப்போம் பி பாடசாலை. இப்போ ஏ பாடசாலைக்கு 2 கொடுக்குறோன்னு வச்சா பி பாடசாலைக்கு எத்தனை கொடுத்துருப்போம்? 4 கொடுத்துருப்போம். இப்போ ஏ பாடசாலைக்கு 3 கொடுக்குறோம், பி பாடசாலைக்கு எத்தனை கொடுத்துருப்போம்? 3 கொடுத்துருப்போம். அப்படியே உடனே எழுதிட்டு போத்தா இருக்கு. ரைட். அடுத்ததாக வந்து ஏ பாடசாலைக்கு 4 கொடுத்தா பி பாடசாலைக்கு 2, ஏ பாடசாலைக்கு 5 கொடுக்குறோம். சரியா? அப்போ அதே சந்தர்ப்பத்தில் பி பாடசாலைக்கு 1. இப்போ இது ஏ பாடசாலைக்கு 6 கொடுக்கல, ஏன்னா இருக்கிறது 6 கணனிகள் தானே. இப்போ நம்பரை ஓடரை 1 கீழே 1 போட்டுக்கிட்டு வாங்க, விஷயம் முடியும். ரைட்டா? ரைட். இப்போ எத்தனை முறைகள்? 1 2 3 4 5. இது 5 முறைகளில் தான் இருக்கு விஷயம். ரைட். இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 2 பேர், முரளி சங்கரிங்கிற 2 பேர் இருக்காங்க. இந்த 2 பேரில் இப்போ ஜனவரி கடைசி ஞாயிற்றுக்கிழமை, யார் பிறந்தாரா? சன் எழுதுகிறேன். இப்போ பிப்ரவரி முதலாவது ஞாயிற்றுக்கிழமை யார் பிறந்தது அப்படின்னா நம்ம சங்கரி பிறந்தாங்க. இப்போ இந்த இருவருடையும் பிறந்த தினங்களின் கூட்டுத்தொகை எவ்வளவா? 38. அந்த கூட்டுத்தொகை 38. இப்போ இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, முரளி வந்து எப்போ பிறந்திருக்காங்கன்னு கேட்குறாங்க. முரளி வந்து முதலாவது 29ஆம் தேதி பிறந்திருக்கார் அப்படிங்கிறாங்க. அடுத்தது 30, 31, 21, 29, 30, 31, இந்த 3 நாளைக்குள்ளே பிறந்திருக்கார் அப்படின்னு விடையில இருக்குது. இப்போ இந்த கேள்விக்கெல்லாம் விடையில வச்சு தான் போகணும். இதில் இவர் ஜனவரி 29ஆம் தேதி முரளி பிறந்தார் அப்படின்னா இப்போ பார்ப்போம். ஜனவரி 29 கடைசி ஞாயிற்றுக்கிழமை. அப்போ 30 என்னது? திங்கள். 31 செவ்வாய். ரைட்டா? அங்கிட்டே பிப்ரவரி 1ஆம் தேதி புதன், பிப்ரவரி 2ஆம் தேதி வியாழன், பிப்ரவரி 3ஆம் தேதி என்னது? வெள்ளி. முதல் ஞாயிற்றுக்கிழமை கடைசி ஞாயிற்றுக்கிழமை எழுதிக்கணும். ரைட். பிப்ரவரி 4ஆம் தேதி சனி, பிப்ரவரி 6ஆம் தேதி என்னது? பிப்ரவரி 6ஆம் தேதி ஞாயிறு. இது முதல் ஞாயிறு தானே, இது பிப்ரவரியில் முதல் ஞாயிறு, இது ஜனவரியில் இறுதி ஞாயிறு. இப்போ இது ரெண்டையும் கூட்டினா 38 வரணும். இது ரெண்டையும் கூட்டினா 38 வரணும், இல்லை 35 தான் வரும். இப்போ இந்த விட இருக்கிறது. இப்போ முதலாவது விட இருக்கிறது. இப்போ இரண்டாவது விடையை பார்ப்போமா? இப்போ இரண்டாவது விடையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்லா பாருங்க, அதான் நினைக்கிறேன். 30ஆம் தேதி பிறந்திருந்தாங்க. 30வது ஞாயிற்றுக்கிழமை, இறுதி ஞாயிற்றுக்கிழமை ஜனவரியில். ரைட். 31 திங்கள், இல்லைங்களா? 1ஆம் தேதி பிப்ரவரி 1ஆம் தேதி செவ்வாய், பிப்ரவரி 2ஆம் தேதி என்னது? புதன், பிப்ரவரி 3ஆம் தேதி என்னது? வியாழன், பிப்ரவரி 4ஆம் தேதி என்னது? வெள்ளி, பிப்ரவரி 5ஆம் தேதி என்னது? சனி, பிப்ரவரி 6ஆம் தேதி என்னது? பிப்ரவரி 6ஆம் தேதி என்னது? பிப்ரவரி 6ஆம் தேதி ஞாயிறு. இது 4 5, இங்கே முதலாவது 5, 4 இல்லை, முதலாவது 5 வரணுமே. 5 4 5 9 வரணும்னா 30 எத்தனை 3 இது வராது. Right, okay. இப்போ பாருங்க, இது 30ஐயும் இந்த இறுதி ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதியும் கூட்டினா 36. இந்த விடை ரெண்டாவது விடை வராது. ரைட், மூணாவது விடை எங்கே எனக்கு எழுதிக்கிறேன். மூணாவது விடை வந்து 31ஆமே, 31 ஞாயிறு. அதே மாதிரி என்னது? 1ஆம் திகதி திங்கள், 2ஆம் திகதி செவ்வாய், 3ஆம் திகதி புதன், 4ஆம் திகதி வியாழன், 5ஆம் திகதி வெள்ளி, 6ஆம் திகதி சனி, 7ஆம் திகதி ஞாயிறு. இப்போ இந்த இறுதி ஞாயிற்றுக்கிழமையும் முதல் ஞாயிற்றுக்கிழமையும் கூட்டினா எவ்வளோ வருது? 31 7ஐயும் கூட்டினா 38. எத்தனாவது வீட? மூன்றாவது வீடு. இதெல்லாம் வந்து இதை எழுதிக்கிட்டு போகிறனாலமா இலகுவாக கண்டுபிடிச்சலாம். வேகமாக செய்யணுமே. நான் இப்போ சொல்லி தந்தது மெதுவாக இருக்கும், ஆனால் வேகமாக நீங்கள் கணக்கை செஞ்சுட்டு போகணும். சரி, அடுத்த கணக்கு.
ரைட், இப்போ இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சுந்தரிங்கிறவங்க சுந்தரனை விட 2.5 வருடங்கள் இளையவராம். ரைட்டா? இப்போ சுந்தரன் வந்து எப்போ பிறந்தாரா? 2005ஆம் ஆண்டுல பிறந்தாராம். இப்போ எப்போ சுந்தரி பிறந்திருப்பாங்கன்னு கேட்குறாங்க. இப்போ டேட் கொடுக்கல, வருடத்தை மட்டும்தான் கொடுக்குறாங்க. பிறந்த திகதியெல்லாம் மாதமெல்லாம் ஒன்றுமே கொடுக்கல, வருடத்தை மட்டும் கொடுக்குறாங்க. இப்போ இதை வச்சு எப்படி காண்றேன்னா, இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் ஒரு 2-3 விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு மொத பிறந்தவங்க உங்களை விட உங்களுக்கு மொத பிறந்த அண்ணா அக்காவாக இருக்கலாம். இப்போ அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா, அவங்க உங்களை விட முதல் வருடத்திலே பிறந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் 2005 பிறந்திருந்தா அவங்க உங்களுக்கு 2005க்கு கீழே 2004 பிறந்திருக்கலாம், 2003 பிறந்திருக்கலாம், 2002 பிறந்திருக்கலாம், 1900 சிச்சத்துலேயும் பிறந்திருக்கலாம். ரைட்டா? அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி பிறக்கிறவங்க உங்கள் வருடத்துல இல்லை, உங்களை தாண்டி தான் பிறப்பாங்க. உங்களை தாண்டி தான் பிறப்பாங்க. என்ன செய்யறது அப்படின்னா, இப்போ 2005 பிறந்தவங்க தம்பிமார் இருந்தாங்கன்னா 2006 இருப்பாங்க, 2007 இருப்பாங்க, 2008, அப்போ அந்த மாதிரி முன்னுக்கு தான் இருப்பாங்க. எப்பயுமே நம்மளை விட இளையவரை காங்குற நேரம் என்ன செய்யணும் அப்படின்னா, தர்ற ஆண்டோட கூட்டணும். இளையவர், ரைட்டா? இளையவர்னா கூட்டுங்க. இதே நம்மளை விட மூத்தவரை காணணும்னா நம்ம வயதுல இருந்து கழிக்கணும். இது ரெண்டு விஷயமும் தெரியும். ரைட். இப்போ 2005ஆம் ஆண்டு இப்போ டேட் கொடுக்காதனால நம்ம ரெண்டு டேட் எடுக்கோம் அப்படின்னா என்னன்னா, 2005 முதலாம் மாதம் முதலாம் திகதி பிறந்திருக்கலாம் தானே. 2005 தொடங்குது எப்போ? முதலாம் மாதம் முதலாம் திகதி தானே. அதே மாதிரி 2005 எப்போ முடியும்? 12ஆம் மாதம் 31ஆம் தேதி. இதுலேயும் பிறந்திருந்தாலும் அவர் 2005க்குள்ள தான் பிறந்திருப்பார். ரைட்டா? இப்போ என்ன செய்யுங்க அப்படின்னா, இப்போ 2.5 வருடங்கள் தானே, ரெண்டையும் கூட பிரிச்சுக்கிறேன். இப்போ 2.5 வருடங்கள் தானே, இளையவர் தானே. நம்ம இளையவருக்காங்கிற நேரம் கூட்டுங்க. ரைட்டா? கூட்டுற நேரம் பாருங்க. இப்போ இதோட என்னத்தை கூட்டணும்? 2 வருடம். இது வருடம் தானே, வருடம். சரி, இது வந்து வருடம், மாதம், நாள். இப்போ இதில் நம்மளுக்கு நாளில் ஒன்றும் மாத்திரத்துக்கு இல்லை, அப்போ வருடம் தான். எத்தனை? 2 வருடமும் 6 மாதமும். இப்போ அரைங்கிறது 6 மாதமே. ரைட்டா? இப்போ இதை கூட்டணும். இளையவரத்தானே காண போகிறோம். 1 1 6 கூட்டினா எத்தனை? 7. அதே மாதிரி 5 2 கூட்டினா 7.
2007ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ரைட்டா? 2.5 வருஷம் மூத்தாளாக இருந்திருந்தா. ஒன்று இளையவராக இருந்திருந்தா 2007ஆம் ஆண்டு பிறக்கணும் சுந்தரி. ரைட்டா? இப்போ இது முதலாம் திகதியை பார்த்துட்டோம். இப்போ இதே நம்ம டிசம்பரை பார்ப்போம். இப்போ 2005 12ஆம் மாதம் 31ஆம் தேதிங்கிறப்ப இப்போ டிசம்பரை பார்க்குற நேரம் என்ன நடக்கும் அப்படின்னா, இங்கே நல்லா பாருங்க, 2 6 கூட்ட போகிற 2.5 வருஷம் தானே. ரைட். 6ஐயும் 2ஐயும் கூட்டினா 8 18. இது இப்படியே வைக்கிறது. என்னன்னா இப்போ ஒரு வருடம்னா எத்தனை மாதம் அப்படின்னா 12 மாதம். 12 மாதத்தை கழிக்கணும். கழிச்சா வர்ற விட எவ்வளோ? 6. இப்போ இந்த 12 ஒன்றாகி இங்கே வரும். இப்போ பாருங்க, 5ஐயும் 1ஐயும் கூட்டினா 6, 6ஐயும் 2ஐயும் கூட்டினா 8. இப்போ 2008ஆம் ஆண்டு 6ஆம் மாதமும் பிறந்திருந்தாலும் இவர் என்ன செய்வார் அப்படின்னா 2.5 வருடங்கள் இளையவராக தான் இருப்பார். அப்போ இதில் விட இருக்கு முதலாவது 2008ஆம் ஆண்டு பிறந்திருக்காருன்னு சொல்லி அதை எடுக்கலாம். ஏன்னா 2000 அவர் 7லையும் பிறந்திருக்கலாம். அடுத்ததாக 2007ஆம் ஆண்டு பிறந்திருக்காருங்கிறது அப்போ அதையும் எடுக்கலாது. ஏன்னா அவர் 2008ஆம் ஆண்டுலையும் பிறந்திருக்கலாம். இறுதி விரை இருக்கு 2008 2007 ஆகிய இரு வருடங்களிலும் பிறந்திருக்கலாம். 2.5 வருஷம் இளையாளாக இருந்திருந்தா அந்த விட தான் வரும். இது ஏதோ கொஞ்சம் அவதானிக்கணும். இந்த விஷயங்களெல்லாம் நல்லா பார்த்து பிடிச்சிங்க. ரைட், இன்னொரு வினாவுக்கு போவோம். இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னா, இதில் வந்து ஒரு இதுதானே விரிந்த தாயக்கட்டை மாதிரி ஒரு பகுதி. இப்போ இதில் வந்து என்ன செய்யறாங்கன்னா, இப்போ இந்த பொது பக்கம் அப்படிங்கிறது ரெண்டுக்கும் பொதுவாக இருக்குது. இதுக்கும் பொதுவாக இருக்கணும், இதுக்கும் பொதுவாக, இதுக்கும் பொதுவாக இருக்கணும், இதுக்கும் பொதுவாக, அந்த மாதிரி பொது பக்கம். பொது பக்கங்கிற விஷயம். இந்த பொது பக்கங்களோட வித்தியாசம் ரெண்டையும் கூட்டி ரெண்டையும் கழிக்கிற நேரம் இருக்குது. ரெண்டு பொது பக்கங்களிடையே இருக்க இலக்கங்கள் ரெண்டையும் கழிக்கிற நேரம் வர்ற விட ஒன்றா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்காமல் எத்தனை முறைகளை ட்ரை பண்ணலாம். இப்போ இலக்கங்கள் என்னது 3 4 5 6 இருக்குது. இப்போ 3 போட இயலாது இங்கே. இப்போ ஏன் இதில் 3 போட இயலாது அப்படின்னா, இப்போ 3 போட்டால் பொது எல்லை 3லேருந்து 2ஆக கழிச்சா 1, அப்போ அது வராது. இப்போ இங்கே என்னத்தை போடுவோம் அப்படின்னா 4 போடுவோமா? ரைட், 4 போட்டால் 4. இப்போ 4க்கு 5 போடாது, ஏன்னா அது பொது எல்லை தானே இது ரெண்டும். 5 போடாததுனால எனக்கு 6 போடுவோம். இப்போ இங்கனைக்கு 3 போடலாம். இங்கனைக்கு மேலே என்னத்தை போடலாம்? இங்கனைக்கு 3ஐயும் போடலாம். அது ஏன்? இப்போ 3 போட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, கீழே நம்ம இது தானே எழுதணும். ரைட்டா? 3 போடுவோம், 3 போடுவோம், 3 போடலாமே. இப்போ 3 5, இப்போ இது ஒரு முறை. ரைட்டா? இப்போ ரெண்டாவது இன்னும் பார்க்கலாமான்னா, இப்போ இங்கனக்கே வேற ஒரு இலக்கத்தை மாற்றி பார்ப்போம். இப்போ 6 போட்டு பார்ப்போமா? இப்போ இதே இடத்துல ஒரு முறை. இப்போ ரெண்டாவதுல 6 போட்டு பார்ப்போமே. 6, 6க்கு கீழே 5 போடலாம். அப்போ என்னத்தை போடுவோம்? 4 போடுவோமே.
திரும்ப இங்கே 3 போட இயலாது. அப்போ என்னத்தை போடணும்? கண்டிப்பாக 5 போடலாமா? ஏழாது. அப்போ இதில் 6 போட்டு கண்டுபிடிக்க இயலாது. ரைட். அடுத்த விஷயமா நம்ம மேலே போடுவோம் என்னது அப்படின்னா 5 போடுவோம். கீழே 6 போடாமல் 3 போடுவோம். இங்கே 3 இப்போ 4 போடாமல் எத்தனையை போடுவோம்? இங்கே 4 போடாமல் 6 போடுவோம். இங்கே 4 போடுவோம். சரி, இப்போ இப்படி ஒரு முறை இருக்கா? எத்தனை? ரெண்டாவது முறை. ரைட். இப்போ இன்னொரு முறை இருக்கான்னு பார்ப்போமே. இப்போ 6 போட்டால் ஏழாது, இப்போ 3 போட்டாலும் ஏழாது, 4 போட்டால் ரைட் ஓகே செஞ்சிட்டோம். 5 போட்டால் 5 போட்டு தான் இன்னைக்கு செஞ்சுருக்கோம். ரைட். 6 போட்டால் 6 போட்டு இப்படி கொண்டாடுவோம். இன்னைக்கு 4 தானே, அது 6, 6 போட்டு கொண்டாடுவோமே. இங்கே எனக்கு 6, 6ஓட என்ன செய்ய முடியாது அப்படின்னா 3 போடுவோம். 3. இங்கே எனக்கு 4 போட இயலாது. இங்கே எனக்கு 5 போடுவோம். இங்கே 4 போட்டால் பெல. ஏன் இப்போ 5 4ங்கிறது பொது எல்லைகள். ரைட். என்ன நடக்கும் அப்படின்னா இந்த ரெண்டு முறைகள் மட்டும் 1 2 வேற போட்டால் கண்டுபிடிக்காது. ரைட். இந்த ரெண்டு முறைகளில் பொது எல்லைகள்லாம் பார்க்கணும்.